ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது ஸ்பீனட்ஸ்ன்னு சொல்கிற பாலக்கீரை விதை. இந்த விதை நான் மீஷோலேருந்து ஆர்டர் போட்டு வாங்கினேன். நான் இந்த கீரை இது நாள் வரைக்கும் பயிரிட்டதே இல்லை. இந்த கீரை விதையை நான் எப்படி முதல் தடவை விளைய வச்சேன்னா, ஒரு மணி நேரம் இந்த கீரை விதையை தண்ணியில் ஊற வைத்த பின்னாடி நிலத்துல தூவி விட்டு இப்போ 2 வாரம் ஆயிடுச்சு. இப்போது கொஞ்சம் இது சின்ன செடியாக இருக்குது. 20 விதைகள் போட்டிருந்துருப்பேன். அதில் ஒரு 10 செடிகள் முளைச்சிருக்கு. இது அந்த செடியை காட்டி இது கொஞ்சம் பெரிய செடியாக இருக்குது. இதுதான் நான் போட்டதுலேயே பெரிய செடி. கீரையினாலே அதிக சத்துக்கள் நிறைந்தது. இந்த பாலக்கீரையில் என்னென்ன சத்து இருக்குன்னா, இரும்பு சத்து, விட்டமின் டி, கால்சியம் சத்து இருக்குது. இது வாரத்தில் 2 முறை சாப்பிடலாம். நாங்கள் இருக்க ஏரியாவில் இந்த பாலக்கீரை கிடைக்கவே மாட்டேங்குது. என்னதான் இருந்தாலும் நம்மளே பயிரிட்டு நம்மளே சமைச்சு சாப்பிட்ற மாதிரி வருமா? அது.